நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடிக்கும் கும்பராசி அன்பர்கள் நண்பர்களே, எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக மேன்மையாக இருக்கும் சார். ஏழை நாட்டு சனின்னு கவலைப்படாதீங்க. அவர் சனி ரெண்டாம் இடத்துல தான் போகிறாரு. இருந்தாலும் நமக்கு பாதக சனி இல்லை, போதக சனி தான். நமக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. வரவங்க போகிறவங்களாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுவும் விசுவாச வருஷம் மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மேன்மையை தரும். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். அற்புதமான மாதம் சார். கொஞ்சம் ஏழு நாள் சனி இருக்கேன்னு பயந்துட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. எவன் போனாலும் எவன் வேணாலும் போகிற வரவங்களாம் நமக்கு அப்டேட்ஸ் பண்ணுவான். கேட்டுன்னு சும்மா விட்ருங்க, திரும்பி எதிராக பேச்சு பேசாதீங்க. ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் சனி இருக்குது, அதனால் திரும்பி எதுவுமே பேசுகிறாதீங்க. ஏன்னா நமக்கு சாதகமாக இருக்கக்கூடியது நம்முடைய லக்னத்தை ராசியை பார்க்கக்கூடியது குரு. அவர் வந்து மிதுனத்தில் இருக்கிறதுனால அவர் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கார். டே கொஞ்சம் பொறுமையாரு, மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். நாம் அதை கேட்கணும். வெளியிலேருந்து ஒரு ஏதோ சத்தம் வருதே கேட்கணும், அவசரப்பட்டு வாயை விட்டுறக்கூடாது. சரியா? ஏழு நாட்டு சனி நமக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கத்தான் இருக்கும் சார். உலகத்தில் யாருக்கு சார் பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அடுத்தவங்க பிரச்சனை விட நம்ம பிரச்சனை குறைவுன்னு நினச்சிக்கோங்க. இன்றைக்கி இல்லைன்னா இந்த ஒரு நாள்லேயோ ஒரு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ உலகம் புரிஞ்சிட போகிறதில்ல, நாமும் அப்படியே போயிட போகிறதில்ல. நல்லது நடக்கும், நல்லது நினைப்போம். ப்ளஸ் என்னென்னா, இதில் குரு நம்முடைய ராசியை பார்க்குறார், மகர ராசியை, கும்பத்தை கும்பராசியை பார்க்குறார். குருவினால் ஒன்பதாம் லாபஸ்தானத்தையும் பார்க்குறார். தன்னுடைய வீடு லாபஸ்தானம் குருவினால் பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட்னா சனியும் கூட சேர்ந்து பார்க்குறாரு சார், அதான் பிரச்சனை இல்லையா? ஆனால் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் சூரியன் அங்கே லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார் பதினொன்றில். அது நம்முடைய பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயும் அங்கேயே கூட உட்காந்துருக்கார். இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். அதனால் இந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், நிலம் நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அந்த செவ்வாய் பத்தாம் வீட்டுக்குடிய செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் உட்காந்தாலும் சனியனுடைய பார்வை கூடவே இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரப்பட்டு எதையுமே முடிவெடுத்துடாதீங்க. கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டு அவசரப்படாமல் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணாமா, ஒருத்தரை போய் பார்க்கணுமா, ஒரு இப்போ ரியல் எஸ்டேட்டில் இருக்கோம், ஒரு லேண்டு வருது, அவரை போய் விசாரிக்கணும் அப்படின்னா உடனே எடுத்துகிட்டு ஓடக்கூடாது. கொஞ்சம் அமைதியாக செய்யுங்க. அதே மருத்துவத்துறையில் நம்ம போய் பார்க்கணும், ஒரு ஏதோ ஒரு கேஸ் அட்டன் பண்ணோன்னா அவசரப்படாமல் நிதானமாக என்ன அட்டன் பண்ணுங்கள். அதே மருந்து எழுதி கொடுக்க செய்ய ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் முதலாளியாகட்டும், முதல தொழிலாளியாகட்டும், எல்லாருக்குமே சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துங்க. சங்கடங்கள்ன்ற புதுசு இல்லை நமக்கு. அதே மாதிரி உறவினர்கள் மூலம் வரக்கூடிய சங்கடங்கள், மூணாம் வீட்டுக்குடைய செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கான், பதினொன்றாம் வீட்டில் தான் இருக்கான். இருந்தாலுமே அது சனியெல்லாம் பார்க்கப்படுவதனால சின்ன சின்ன சங்கடம் உறவினர்கள் நம்ம வாயை விடுறதுனால, அவங்க வந்து வாயை விடுறதுனால இப்படி நமக்கு என்ன விட்டு கொடுப்போம் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம விட்டு கொடுக்கறது மனசு வராது. ஈகோ வந்து தடுத்துட்டே இருக்கும் கூடவே. அவன் என்ன பெருசு பெரிய ஆளா, நான் என்னால் முடிஞ்ச நான் காட்டுறேன் பார் அப்படின்னு ஒரு செகண்ட் திரும்பி நின்று திரும்பி பாருங்கள், எல்லாம் சரியாயிடும். கவலையே படாதீங்க. நமக்கு ஒரு அதுவும் எஸ்பெஷலி சின்ன திரையில் பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாதம்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா பத்தாம் வீடு, அந்த பத்தாம் வீட்டில் சுக்கிரன் உட்காந்துருக்கான் சார். ரொம்ப அருமையான வீடு. சுக்கிரனும் புதனும் அங்கேயே உட்காந்துருக்கான். அறிவு சார்ந்தவன், பணம் சார்ந்தவன், ரெண்டு பேருமே நமக்கு வந்து எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் பத்தில் உட்காந்துருக்கான் அப்படின்னு பார்க்குறத விட நமக்கு கும்பராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கும் ஐந்துக்கும் உடையவன் அந்த இடத்துல உட்காந்துருக்கான்னு நினச்சி பாருங்க. என்ன அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு என்ன ஒரு தர்ம யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுவும் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை. சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருந்தாலுமே நமக்கு சனியெல்லாம் பார்க்கப்படுறதுனால உடல் உபாதைகள் சிலது வரும் சார். இந்த ரத்த சம்மந்தப்பட்டது என்னென்ன வியாதிகள் இருக்கோ, இன்னும் கொஞ்சம் சொல்லணுன்னா ப்ளஷர் ப்ரெஷர் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துங்க, ஏறுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. நம்மளை நாமே வரவழைச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஏற்றி விட்டு போயிடுவான். எப்படி ஏற்றி விட்டு போவான்னு வச்சுங்களேன், நம்ம டூ வீலரில் போயிட்டே இருக்கோம், எவனோ சடன்னு கிராஸ் பண்ணி போவான். அந்த மாதிரி கிராஸ் பண்ணி போனால் நம்மளுக்கு திட்டணும்னு தோணும், நம்மளுக்கு பிபி ஏறும். விட்டுட்டு போயிட்டே இருங்க. அவன் போயிட்டான், அதோ நாய் குறுக்க போகிறது போ, நாம் திரும்பி எடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சி போயிட்டுருங்க. அதெல்லாம் மனசில் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி தான் எந்த ஒரு இடத்துலையும் நம்ம போச்சா நம்மளை பற்றி எதாவது நம்ம காது பட பேசுவாங்க, இவன் இப்படிரா அப்படின்னு. அதெல்லாம் கவலையப்படாதீங்க. பேசுகிறவன் போற்றுவார் தூற்று போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கேன்னு மனசை டமாக வச்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான மாதம். ஏழை நாட்டு சனி இருந்தாலுமே அற்புதமான மாதம். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக இருக்கும் சார். என்னதான் இருந்தாலும் லக்ன இது ராசியில் ராகுவும் ஏழு கேதுவும் இருந்தாலுமே குருவினால் பார்க்கப்படுறதுனால போன மாதத்தை விட இந்த மாதம் பிரச்சனைகள் குறையும். ஃபுல்லாக தீர்ந்து போயிட்டுன்னு சொல்ல மாட்டேன், பிரச்சனைகள் குறையும். அதனால் எதையுமே நிதானித்து சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி மாமனார் மாமியார் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் போகும், அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு அவரோட மாமனார் மாமியாருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, அவங்கள போய் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை, எதாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சூழ்நிலைகள் வரும். நம்ம கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது பிரிந்தவர்கள் கூட வேண்டிய சூழ்நிலை, இப்படியெல்லாம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியதான இந்த மாதம் அமைந்திருக்கிறது. என்ன நல்லது கெட்டது, ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸு, இப்படி ஒரு ப்ளஸ்ஸுன்னா இன்னொரு மைனஸ், ஒரு மைனஸ்னால் இன்னொரு ப்ளஸ், இப்படி இருக்குது. நம்ம எதை நினைத்து கவலை பண்ணோங்கிறத விட எதை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிக்கோங்க. எல்லாத்துக்கும் கவலை பண்ணு உட்காந்துருக்காதீங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துன்னு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்க. வெளிநாடு போவர்கள் நிச்சயமாக நான் சொல்கிறேன், வெளிநாடு போவதற்கு சான்ஸ் நிறைய இருக்குது சார். அதுவுமே படி படிப்பதற்காக போனாலும் போனாலுமே அல்லது ஒரு பிஸ்னஸுக்காக போனாலுமே, ஒரு ப்ரொமோஷனில் போனாலுமே, வெளியூர் போனாலும், வெளிநாடு போ இருப்பு இருக்கும் இடத்தை விட்டு வேற ஒரு இடத்திற்கு போகுது, ஒரு சின்ன பிரிவு இருக்கலாம். அந்த பிரிவு நமக்கு சம்பளத்தை கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். சில சமயத்தில் பிரிவு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதனால் வரக்கூடிய ஒரு ப்ரொமோஷனில் நம்ம வெளியூர் போகிறோம், வெளி மாநிலம் போகிறோம்னா நல்லது தானே. கொஞ்சம் சங்கடம் இருக்க தான் இருக்கும். அதே மாதிரி இந்த லாங் ட்ராவல் பண்ணுறவங்க, ஒரு லாரி டிரைவர்ஸு, ஏர் ட்ராவல் பண்ணுறவங்க, அல்லது இதில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்க, சாதாரணமாக ட்ராவல் பண்ணாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஒன்றும் இல்லை, நமக்கு வேண்டாத விஷயங்கள் நிறையா நடக்கும் சார். சின்ன சின்ன வழிகளில் வரவன் திடீர்னு எவனாவது கை நீட்டுவான், திடீர்னு எவனாவது நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லுவான். அதுக்கெல்லாம் கவலைப்படுறேன். லாரி டிரைவருக்கு நிறைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ட்ரெயினில் போகிறவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கும் இப்போல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு நல்ல, நம்ம முதல்லலாம் ஃப்ளைட்டுன்னு நாம் என்னமோ நினச்சிட்டு இருப்போம். இப்போல்லாம் பல பேருக்கு ஒரு சுகமான சூழல் அமைவது ரொம்ப கஷ் குறைச்சலாக இருக்குது. ஆனால் நாம் தான் அந்த சூழலை சுகமாக்கி கொள்ள வேண்டும், அதை நாம் எதிர்பார்க்க வேண்டும். அதே மாதிரி நமக்கு இந்த மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் சம்மந்தப்பட்ட தொழிலாளி ஆகட்டும் முதலாளி ஆகட்டும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும் சார். மார்கழி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அந்த வந்து ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு, அது எந்த ஆராய்ச்சி வேணாலும் இருக்கலாம், ஏஐ ஆராய்ச்சியாக இருக்கலாம், அல்லது அகழ்வாராய்ச்சியாக இருக்கலாம், எந்த ஆராய்ச்சி துறை ஆர்என்டின்னு சொல்லுவாங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா நமக்கு பிறக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நம்முடைய ராகு இருக்கக்கூடியது. சுவாதி அப்படிங்கிறது திருவாதிரை சுவாதி சதயம். ராகு இப்போ சதயத்தில் தான் இருக்கார், நம்ம வீட்டிலேயே கூட இருக்கார். இதெல்லாம் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை ஊட ஊட்டக்கூடியதாக அமைந்திருக்கும். புது முயற்சி, புது விஷயம், புது ஈடுபாடு, நமக்கே தெரியாமல் புதுசெல்லாம் நமக்கு வந்து சேரும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாம் நம்மை படைத்தவனை விட்டுறக்கூடாது. குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க, அது நம்மை கடைசி வரை கா காக்கும். வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.